ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து ஆன்லைனில் ஃப்ரீயாக டெய்லரிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? நம்ம கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸ் தான். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வீடியோஸ் வந்து உங்களுக்கு எப்படி வரும் பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் சேனலில் தான் நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் அதை பார்த்து தான் கற்றுக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு வர டவுட் எல்லாமே எப்படி கேட்கலாங்கிறது பார்த்தீங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்கள் டவுட் எல்லாமே கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நான் என்னோட நம்பர் வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அதில் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும், உங்களை நான் வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கிளாஸில் நான் வந்து என்ன சொல்லித் தரப்போறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிஷின் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன இருக்கோ, ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுடிதாராக இருந்தாலும் சரி, இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன இருக்கோ அது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லித் தருவேன். கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி 2 or 3 classes உங்களுக்கு வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் அதை வந்து கற்றுக்கிட்டு எனக்கு நான் என்னைக்கு சப்மிட் பண்ணுறேன்னு சொல்லணும், அன்னைக்கு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணிவிட்டு எனக்கு ஓகேனா நான் ஓகே சொல்லுவேன், இல்லை எனக்கு வந்து கிளியராக இல்லை நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கன்னா மறுபடியும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இதில் வந்து யாராவது ஜாயின் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸ்கூல் படிக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்க, இல்லை காலேஜ் படிக்கிறவங்க, வீட்டில் சும்மா இருக்கிறவங்க, இந்த மாதிரி யார் யார் வந்து டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறாங்க அவங்க எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். 10 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் யார் வந்து டெய்லரிங்கை கற்றுக்கணும், நம்மளும் அதை வந்து ஒரு தொழில் நம்ம செய்யணும், வீட்டிலேருந்து ஒரு தொழில் நம்ம செய்யணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எனக்கு டெய்லரிங் பற்றி எதுவுமே தெரியாதுங்க, எப்படி தைக்கணுன்னே தெரியாது, மிஷினை எப்படி ஓட்டணுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து பேசிக்கில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பேசிக் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மிஷினை நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி வந்து பேப்பரில் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். அதனால உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவை கிடையாது. நம்ம போய் ஜாயின் பண்ணிட்டோமே கரெக்டாக சொல்லி தருவாங்களா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சென்ட் ஆகும். நீங்கள் மட்டும் டெய்லரிங் கற்றுக்கிட்டால் பத்தாதுங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க கற்றுக்கணும்னு சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதன் மூலியமாக ரொம்பவே பயனடைவாங்க. ஓகேவா? கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நான் ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, bye.